கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை 58 ஆயிருச்சு. 150க்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் மருத்துவமனையிலே இருந்து சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் நடிகர் KAMALHAASAN நேற்று வந்து இதுக்கு போயிருக்கிறார், கள்ளக்குறிச்சிக்கு போயிருக்கிறார். அங்கே பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவோம், அப்புறம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டிருப்பவர்களை பார்க்குறதுக்கும் போயிருக்கிறாரு. பார்த்துட்டு வந்தவர்கிட்ட மீடியாக்கள் மைக்கை நீட்டும்போது அவர் சொன்ன பல விஷயங்கள் இங்கே பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. பொதுவாக கமல் வந்து விக்ரம் படத்திற்கு முன் விக்ரம் படத்திற்கு பின்னுன்னு ரெண்டாக பிரிக்கணும். ஏன்னா விக்ரம் படத்திற்கு முன்னால் வந்து தனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் ரொம்ப தெளிவாக பேசிகிட்டு இருந்தார். தெளிவான்னு சொல்ல மாட்டேன், பேசிகிட்டு இருந்தார். அது புரிஞ்சுக்கிறதும் புரியாததும் மக்களுடைய பார்வைக்கே விட்டுட்டார் அவர் ஒரு பேச்செல்லாம். பட் அவர் வந்து கொஞ்சம் இதெல்லாம் தப்பு இதெல்லாம் சரி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் விக்ரம் படத்தின் போது உதயநிதிக்கும் அவருக்கும் ஏற்பட்ட அந்த நட்பு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப அபரிதமான ஒரு நட்பாக மாறிடுச்சு. இன்னொன்று, KAMALHAASAN தன் திரைவாழ்வில் பார்க்காத ஒரு பணத்தை வந்து உதயநிதி கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டார். எப்போவுமே அவர் வந்து தியேட்டர்களில் படத்தை போடுவார், அங்கே அவங்க கொடுக்குறது தான் கணக்கு, அதில் வந்து பாதி பொய் கணக்குன்னு அவருக்கும் தெரியும். சரி வேறு வழி இல்லை, இவங்களோட மாரடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த கஷ்டத்தை அவர் சகிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் உதயநிதி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஒரு பைசா குறைவில்லாமல் அவருக்கு வாங்கி கொடுத்த பிறகு உதயநிதியின் மீதும் திமுக மீதும் அவருக்கு ஒரு பேரன்பு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் கட்சியவே வந்து ஒரு பெரிய கூட்டணியாக கொண்டு போய் சேர்த்தார் அவர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசியலில் வந்து என்ன வேணாலும் சகஜமப்பா, கவுண்டமணி தான் காலத்திற்கும் மகானாக இருக்கார், அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம அதை பார்க்கணும். ஆனால் இந்த விஷயத்தில் கமல் வந்து இன்னும் கொஞ்சம் பொறுப்போடு பேசியிருக்கணுமோ அப்படின்னு தோணுச்சு. என்ன சொல்கிறாரு KAMALHAASAN அப்படின்னா, மருந்து கடைகளை விட இன்றைக்கி டாஸ்மாக் கடைகள் நிறைய இருக்குது, அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் போய் கள்ளச்சாராயம் குடிக்கிறீங்க அந்த சென்ஸில் அவர் சொல்கிறாரு. மதுக்கடைகள் தான் இங்கே டாஸ்மாக் தான் நிறைய இருக்கே, நீங்கள் ஏன் வந்து இதை போய் குடிக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. 10 நாளைக்கு 150 கோடி ரூபா சம்பளம் வாங்குறவருக்கு பணத்தின் அருமை தெரியாது தான். ஏன்னா அவங்க வந்து 300 ரூபா 400 ரூபா கொடுத்து டாஸ்மாக்கில் குடிக்க முடியாமல் தான் நாங்கள் 60 ரூபாய்க்கு பாக்கெட் வாங்கி குடிக்கிறோம்னு சொல்கிறேன். பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட கேட்கும் பொழுதெல்லாம் அவங்க சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப விலை குறைவாக கொடுக்கறதுனால தான் நாங்கள் இதை குடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் வந்து நீங்கள் டாஸ்மாக்லேயே குடிங்கிறத மறைமுகமாக அவங்களுக்கு அறிவுறுத்துறாரு. அதை விட அதிகமாக ஒன்று சொல்லியிருக்கிறாரு, குடிக்காதேன்னு நம்ம வந்து அறிவுரை சொல்லக்கூடாது, வேணா கொஞ்சமாக குடிங்க அப்படின்னு சொல்லணும்னு சொல்கிறாரு. அதோடைய சென்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் குடிகாரர்களிடம் குடிக்காதன்னா அவன் கேட்க மாட்டான். நீங்கள் நாளைக்கு கல்லீரல் அழுகி செத்து போயிடுவோம் அப்படின்னு தெரிஞ்சால் கூட இன்றைக்கி முதல் நாள் வரைக்கும் குடிப்போம்னு நினைக்கிற குடிகாரர்கள் இங்கே வந்து நிறைய பெருகிட்டாங்க, தினந்தோறும் பெருகிட்டே இருக்காங்க. இது வந்து நம்ம யாரை குறை சொல்கிறதுன்னா அரசாங்கத்தை தான் குறை சொல்லணும். அது கடந்த 30-40 வருஷமாக நம்ம இதை தான் பார்த்துட்டு இருக்கோம். எந்த அரசு வந்தாலும் அதற்கு எதிர்கட்சியாக இருக்கிறவங்க நாம் வந்து இனிமேல் மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை கையில் எடுப்பாங்க.
இன்றைக்கும் வந்து சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கிறது, இன்றைய முதல்வர் வந்து அன்னைக்கு கையில் அந்த பதாதைகளோடு நின்றுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் உதயநிதி, ஒரு பக்கம் கனிமொழி, இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. இந்த ஸ்டில்லை வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அன்னைக்கு சொன்ன நீங்கள் தானே இன்றைக்கி இவ்வளோ கடைகளை திறந்து வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு. அரசாங்கமே இதனால தான் ரன் ஆகுது, இதில் வருகிற தொகை தான் இங்கே வந்து அரசாங்கத்தை நடத்த வைக்குது, இவ்வளவு இலவசங்களும் அதிலிருந்து வருகிற பணம் தான் அப்படின்லாம் பல பேர் சொல்கிறாங்க. அரசாங்கம் வெளிப்படையாக சொல்லலைன்னா கூட அதுதான் உண்மை. ஸோ சூழ்நிலை இப்படி இருக்கும் பொழுது KAMALHAASAN என்ன சொல்லணும், அடுத்த தலைமுறையை எச்சரிக்கணும். இப்போ குடிக்கிறவங்கள நீங்கள் திருத்த முடியாது, கொஞ்சமாக குடிங்கன்றாரு, அதிகமாக குடிக்காதீங்க, கொஞ்சமாக குடிங்க, அதையும் டாஸ்மாக்கில் வாங்கி குடிங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் சொல்கிறது என்னென்னா அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும். எப்போவுமே வந்து நாம் பேசுகிறது பொய்ன்னு உங்களுக்கே தெரியும். குடிக்காதீங்க அப்படின்னு சொன்னால், அளவோடு குடிங்கன்னு சொன்னால் ரெண்டுத்தையுமே அவன் கேட்க போகிறதில்ல. அவன் கையில் எவ்வளோ காசு வச்சுருக்கிறானோ அவ்வளோத்துக்கும் குடிக்க போகிறான். அவன் உடல்நிலையை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. இருந்தாலும் இவர் சொல்கிறது நாம்கி வாசா ஒன்று சொல்லி வைப்போம். ஏன்னா போகிற இடத்துல எதையாவது சொல்லணும்ல, சும்மா வர முடியாது இல்லை. அப்போது இவர் சொல்கிறார் கொஞ்சமாக குடிங்க அப்படின்னு. நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த தலைமுறையை விட்டுருங்க சாமி, அடுத்த தலைமுறை இன்னும் ஒன்று இருக்குல்ல, அதுக்கு அறிவுறுத்துங்க. குடிக்காத, இது வரைக்கும் குடித்தவனுடைய நிலைமையை பாரு, எப்படி இருக்கான் பாரு, அவன் எப்படி செத்தான் பாரு, அவன் குடும்பம் எப்படி இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் அடுத்த தலைமுறையை உசுப்பேத்தி கொண்டு வர்றது தானே சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் கொஞ்சமாக குடிங்கன்னா அந்த அடுத்த தலைமுறை என்ன நினைக்கும், பரவாயில்ல கமல் சாரே சொல்லிட்டாரு, ஆண்டவரே சொல்லிட்டாரு, கொஞ்சமாக குடிக்கலாம் போல இருக்கு அப்படின்னு தோணுமா தோணாதா? ஸோ இதை தான் வந்து கமல் பேசியது தவறுன்னு நம்ம சொல்ல வரோம். இனிமேலாவது நம்ம எப்படியும் திரும்ப ஒரு முறை கள்ளக்குறிச்சி போவாருன்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை போனாருன்னா இந்த அடுத்த தலைமுறைக்காவது கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிட்டு வாங்க. நம்ம அட்வைஸ்லாம் எவன் கேட்க போகிறான் அப்படின்னு அவருக்கு தெரிந்தால் கூட சமூகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கிறவங்க சொல்கிறத 40 பேர் கேட்கலனாலும் 4 பேர் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அதை சொல்லுங்கள். இதையெல்லாம் தாண்டி வேறொன்று, இப்போ இந்த அவர் பேசுனதுலெல்லாம் வந்து எனக்கு பெரிய உறுத்தலாக இருந்தது எது தெரியுமா? கடைசியாக அவர் சொல்கிறாரு, இந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குழந்தைகள் படிக்க வேண்டியவங்க, அடுத்த தலைமுறை, இதெல்லாம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு ஏதாவது உதவின்னா என்னை அணுகுங்கன்றார். கமலஹாசனை பார்த்துட முடியுமா? ஊரில் ஒரு கிராமத்தில் கிளம்பி ஒருத்தன் சென்னைக்கு வந்து கமலஹாசனை பார்த்துட முடியுமா? முதல்ல அவர் எந்த ஊரில் ஷூட்டிங்கில் இருக்காருன்னு யாருக்கு தெரியும்? அவர் ஆழ்வார்பேட்டை ஆஃபீஸில் இருக்காரா, ஈசிஆர் வீட்டில் இருக்காரா, அல்லது வேற எங்கேயோ வீடு கட்டிகிட்டு இருக்காங்கன்றாங்க அங்கே இருக்காரா, யாருக்கு தெரியும்? அல்லது நேராக நீங்கள் வந்துட்டீங்கன்னா KAMALHAASAN கதவை திறந்து வச்சு வாங்க வாங்க என்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போங்கன்னு சொல்ல போகிறாரா? இதெல்லாம் நடக்கிற கதையாங்க. ஒருத்தட்ட ஒன்று உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கையில் என்ன இருக்கோ ஆளு கொஞ்சமாக பிரித்து கொடுத்துட்டு வந்துடணும், இல்லைன்னா சும்மா வந்துடணும். உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் தவறாமல் தயங்காமல் என்னை அணுகுங்கள்ங்கிறது எவ்வளவு பெரிய பொய்யான வார்த்தை. இது ஏன் பொய்ன்னு நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, கமலோடு பழகிய பல பேருக்கே இங்கே அவரை சந்திக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் நடந்திருக்கு. ஒரு சம்பவம் சொல்கிறேன். ஒரு முக்கியமான தயாரிப்பாளர் கமலை வச்சு 2 படங்களை எடுத்தவர், அவருடைய மகள் திருமணம், அதுக்கு இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக கமல் ஆஃபீஸுக்கு போகிறாரு. அப்பாயின்மெண்ட் வாங்காமல் போயிட்டார். அவருக்கு அனுமதியே கிடையாதுங்க. உள்ள மணிக்கணக்கில் நிற்கிறாரு. நான் சாரை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு. இல்லை சார் நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. என் பொண்ணு இன்விடேஷன் கொடுக்கணுங்க, கொடுத்துட்டு போங்க, நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் அவரை பார்க்க முடியாது, கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இந்த வாசலில் இருக்கிற நந்திகள் படுத்துகிற பாடு இருக்குல்ல, அது பயங்கரமாக இருக்கும். அவரே ஒரு வேளை பார்த்துட்டா கூட வாங்கன்னு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த நந்திங்க தொல்லை வந்து நிறையா இருக்கும், எல்லா இடங்கள்லையும் இருக்கும். அது முக்கியமாக நடிகர்கள் வீட்டில் ரொம்ப நிறையா நந்திகள் தெரியும், அது பாட்ட தெரியும். அதில் வந்து யார் சொன்னாங்கன்னு தெரியல. அப்புறம் அந்த தயாரிப்பாளர் வந்து வருத்தத்தோடு திரும்பிட்டார். இன்றளவும் அவர் கமல் மீது மிகப்பெரிய மரியாதையும் அன்பும் வச்சிருக்கிறார். ஸோ அதனால தான் அவர் பேரை நான் சொல்லலை. ஏன்னா எதிர்காலத்தில் எங்கேயாவது அவங்க சந்திக்கும் பொழுது இந்த சம்பவத்தை ஒரு மீடியாவில் வருது அப்படின்னா அவர் தான் சொல்லியிருப்பார் அப்படிங்கிற எண்ணம் வரும். அவர் தான் என்கிட்ட சொன்னார், அது வேறு விஷயம். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அவருடைய பேரை ஏன் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக சொல்ல வரேன். கமல் வந்து எப்பேற்பட்டவர், அவரை எப்படி அணுக முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். பாடலாசிரியர் கபிலன் எவ்வளவு அற்புதமான பாடல்களை எழுதியிருக்கிறாரு. கமலுடைய தசாவதாரம் படத்தில் ஒரு கேரக்டரே நடிச்சிருக்கிறார். அவர் மீது அவ்வளவு அன்பு இருந்து தான் அவரை வந்து நம்ம படத்தில் நடிங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்கிறாரு. கமல் நடிச்சிருக்கிற, சிறப்பாக நடிச்சிருந்தார். அவர் ஒரு முறை கமலை சந்திக்க வர்றார். நான்லாம் இருக்கேன், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. ஏதோ கமலை வந்து அவரால் ரீச் பண்ணவே முடியல. ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாரு. நேரடியாக அவருக்கு ஃபோன் பண்ண முடியாது, அது வேறு விஷயம். ஆஃபீஸில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஃபோனை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவர் பேசின தகவலை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு இடைவெளி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்குது. இப்போ கமலை சந்தித்து அந்த இடைவெளியை போக்கணும்னு அவர் நினைக்கிறார். இப்போ என்ன நடக்குதுன்னா, கமல் சாரோட ப்ரெஸ் மீட்டு ஒரு ஸ்டார் ஹோட்டல் நடக்குது, அங்கே போனால் பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு தகவல் வருது. இப்போ நேராக கிளம்பி அங்கே வர்றாரு. வாசல்லே தடுத்து நிறுத்தப்படுகிறார். சார் இது ப்ரெஸ் மீட்டு, நீங்கள் எங்கே வந்தீங்க? கமல் சாரை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். கமல் சாரை பார்க்குறதுக்கு இங்கே எதுக்கு வரீங்க, நீங்கள் இங்கே வரக்கூடாது, கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. சார் நான் சரி ஓகே சார், அவர் பார்க்க வேண்டாம், அவர் கீழே இறங்கி வரும்போது நான் நிற்கிறேன், பார்த்தாருன்னா நான் பேசிட்டு போகிறேன் அப்படின்னு. நோ நோ, நீங்கள் இங்கே வரவே கூடாது, கிளம்புங்க சார் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு திரும்பி போனார் கபிலன். நான் இருந்த பக்கத்தில். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, சமூகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்களே கமலஹாசனை சந்திக்கிறதுக்கு இவ்வளோ பாடுபடுறாங்க. எங்கேயோ கிராமத்தில் அவங்களுக்கு அந்த கிராமத்தை விட்டு டவுன் தெரியுமான்னு தெரியல. அவங்க மெட்ராஸில் வந்து இறங்கி KAMALHAASAN வீட்டை கண்டுபிடிச்சி பார்க்க போனால் நடந்துருமா அது? அப்போ ஏன் சம்பிரதாயத்துக்கு ஒரு வார்த்தை பேசுகிறீங்க? இது அங்கே போன அரசியல் கட்சி, மற்ற கட்சிகளுக்கும் நான் சொல்கிறேன். இப்போ எடப்பாடி வந்து அவருடைய கல்வி செலவை நானே எடுத்துப்பேன் அப்படிங்கிறாரு. எத்தனை மாதத்துக்கு இந்த செய்தி மீடியாக்கள் அடிபடும்னு நினைக்கிறீங்க? 3 மாதம் அதிகபட்சம் போனால் 3 மாதம். அதுக்கப்புறம் வேற ஒரு பிரச்சனை வரும், வேறொரு இதை டோட்டலாக kallakurichi அந்த கருணாபுரம் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க மக்கள். நீங்கள் ஒரு 2 வருஷம் கழித்து எடப்பாடியை சந்திக்க வரணும், எங்களுக்கு உதவி வேணும்னா எப்படி கொடுப்பாரு? எப்படி அவங்க கல்வி செலவை ஏற்றுப்பார்? அதுக்கு ஏதாவது சிஸ்டமேட்டிக்காக ஏதாவது பண்ணியிருக்காங்களா? இப்போ அவங்க பேரெல்லாம் வந்து ஒரு தொகையை போடுறேன், அது வட்டியாக வரும், அதை கல்வி செலவுக்கு வச்சுக்கிங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. நான் உங்களுக்கு உதவுறேன்னா எப்படி உதவுவீங்க? அதோட என்ன, அதோட டீட்டெயில் கொடுங்க. ஒன்றுமே இல்லாமல் அப்படி சொல்லிடுறது. இப்போ அரசாங்கம் கொடுத்த 10 லட்சமே வந்து தலா இறந்தவர்களுக்கு 10 லட்சம் அரசாங்கம் கொடுத்தது மிகப்பெரிய விமர்சனமாக இங்கே மாறி இருக்குது. ஆளாளுக்கு கேள்வி கேட்குறாங்க. அதற்கும் அரசாங்கம் முறையாக பதில் சொல்லணும். ஏன்னா ஒரு குடிகாரனுக்கு இவ்வளவு தொகையை ஏன் கொடுக்கணும்? இப்போ இழப்பீடு தொகைன்னு நீங்கள் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுங்கள். சாலை விபத்தில் இறந்தாங்களா 3 லட்சம், துப்பாக்கி சூடில் இறந்தாங்களா 3 லட்சம், மீனவர்கள் இறக்குறாங்களா 3 லட்சம்னு ஸ்கேலை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது என்ன குடிகாரர்களுக்கு அதிகம், நாட்டில் உழைக்கிறவனுக்கு கம்மி. இதை வந்து இதை அரசாங்கம் வந்து மறுபரிசீலனை பண்ணணும். இவ்வளவு பெரிய தொகையை அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவன் வந்து தயவு தாட்சண்யம் இல்லாமல் குடிப்பான், கையில் இருக்கிற மொத்த காசையும் குடிப்பான். ஏன்னா என் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு இந்த அரசாங்கம் இருக்குங்கிற நம்பிக்கை அவனுக்கு வந்துருச்சுன்னா கள்ளச்சாராயத்தை தேடி தேடி போய் குடிப்பான். சும்மா டாஸ்மாக்கில் குடிச்சு சாக மாட்டான், கள்ளச்சாராயத்தை தேடி போவான். ஸோ இந்த இதெல்லாம் மறைமுக ஊக்குவித்தல்ங்கிறதெல்லாம் மிக மிக தவறானது. இதில் KAMALHAASAN அங்கே போய் ஏதாவது உதவி கேட்டால் உதவி வேணும்னா என்னை வந்து பாருங்கன்னு சொன்னார் பாருங்க, அதெல்லாம் மறக்கவே முடியாது. அப்படி நினச்சிக்கிட்டு மட்டும் இருந்துடாதீங்க. KAMALHAASAN கிடையாது, ரொம்ப ரொம்ப சாதாரண நண்டு சுண்டைக்காயை கூட நீங்கள் வந்து பார்த்துட முடியாது இங்கே மெட்ராஸில். ஸோ அப்படி இருக்க சூழ்நிலை. உண்மை வேறு, இவர்கள் பேசுவது வேறு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.